வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இரண்டாம் உலகப் போரோட ஒரு இருண்ட அத்தியாயம். பலருக்கும் தெரியாத, பெரும்பாலும் மறக்கப்பட்ட ஒரு இனப்படுகொலையோட கதை. இது வெறும் வரலாறு இல்லைங்க, இது ரத்தத்தாலையும் கண்ணீராலையும் எழுதப்பட்ட ஒரு சோக காவியம்.
இந்த நம்பரை பாருங்க, 2,80,000. இது சும்மா ஒரு கணக்கு இல்ல. இது ஜப்பானிய பேரரசரோட ஒரே ஒரு திட்டத்துக்காக தங்களோட உயிரை கொடுத்து அடையாளமே இல்லாம புதைக்கப்பட்ட நம்ம தமிழ் தொழிலாளர்களோட தோராயமான எண்ணிக்கை. யோசிச்சு பார்த்தாலே மனசு பதறதுல. அப்போ இவ்ளோ பெரிய ஒரு சோகம் எப்படி யாருக்குமே தெரியாம போச்சு? எப்படி உலகத்தோட பார்வையிலிருந்து இது மறைக்கப்பட்டது? வாங்க, இந்த மர்மத்துக்கு பின்னால என்ன இருக்குன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
இந்த ரயில் பாதைய பத்தி பேசினாலே நம்ம பலருக்கும் டக்குன்னு ஞாபகம் வர்றது ஒரு ஹாலிவுட் படம் தான். ஆனா அந்த படம் காட்டுனது உண்மையோட ஒரு சின்ன துளி மட்டும்தான். நிஜ கதை அதை விட பல மடங்கு கொடூரமானது, இருளானது. ஆமா, 1957ல வந்த The Bridge on the River Kwai படம் தான் அது. அந்த படம் முழுக்க முழுக்க நேச நாட்டு போர்க்கைதிகளோட வீரத்தை பத்தி பேசுச்சு. ஆனா அந்த வீரத்துக்கு பின்னால லட்சக்கணக்கான தமிழ் தொழிலாளர்களோட கண்ணீர் கதைய, அவங்களோட துயரத்தை முழுசா மறைச்சிருச்சு. நிஜத்துல அது ஒரு வீரக்கதை இல்ல, அது வஞ்சகத்தாலும் மரணத்தாலும் நிறைஞ்ச ஒரு கதை.
சரி, அப்போ எதுக்காக இந்த மரணப்பாதையை கட்டணும்? ஜப்பானோட ஃபோர்த் தந்திரத்துல இது ஏன் இவ்ளோ முக்கியமா இருந்துச்சு? வாங்க பார்க்கலாம்.
1942ல ஜப்பான் தென்கிழக்காசியா முழுவதையும் தன் கைக்குள்ள கொண்டு வந்துடுச்சு. அவங்களோட அடுத்த டார்கெட் பிரிட்டிஷ் இந்தியா. ஆனா ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு. தாய்லாந்துக்கும் பர்மாவுக்கும் நடுவுல இருந்த அந்த அடர்ந்த காடு, அந்த மலைகள், அதை தாண்டறது கிட்டத்தட்ட அசாத்தியம். இந்த தடையை உடைச்சு தங்களோட ராணுவத்தை இந்தியாவுக்குள்ள கொண்டு போக ஜப்பானியர்கள் ஒரு பயங்கரமான முடிவுக்கு வந்தாங்க. அதுதான் மனுஷ உயிர்களை பத்தி கவலையே படாம 415 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த மலைகள் வழியா ஒரு மரண ரயில் பாதையை உருவாக்குறது.
யோசிச்சு பாருங்க, பிரிட்டிஷ்காரங்க பல வருஷம் ரிசர்ச் பண்ணி இது நடக்கவே நடக்காதுன்னு கைவிட்ட ஒரு ப்ராஜெக்ட் இது. ஆனா ஜப்பானிய பேரரசர் என்ன சொன்னார் தெரியுமா? வெறும் 15 மாசத்துல இதை முடிச்சே ஆகணும்னு ஆர்டர் போட்டார். இந்த நடக்கவே முடியாத டெட்லைன் தான் அங்கே வேலை செஞ்ச தொழிலாளர்கள் மேல கட்டவிழ்த்து விடப்பட்ட அத்தனை கொடுமைகளுக்கும் மூல காரணமா இருந்துச்சு.
சரி, இப்போ கதையோட மிக முக்கியமான, ரொம்பவே இருண்ட பகுதிக்கு வருவோம். இந்த அசாத்தியமான இலக்கை அடையறதுக்கு ஜப்பான் எப்படி இவ்ளோ பெரிய தொழிலாளர் படையை ஒன்னு சேர்த்துச்சு? அதுக்கு பின்னாடி இருக்கிற கதை முழுக்க முழுக்க ஏமாத்து வேலை, வன்முறை, கொடுமை நிறைஞ்சது.
மலேசியாவுல இருக்கிற தோட்டப்புறங்கள்ல இன்னைக்கும் மக்கள் பாடக்கூடிய நாட்டுப்புற பாடல்கள்ல வர்ற ஒரு வரி இது. ரொம்ப வேதனையான வரி. பாவம், எழுத படிக்க தெரியாத நம்ம தமிழ் தோட்டத் தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரி பாடல்கள் தான் அவங்களுக்கு நடந்த கொடுமைகளை மறக்காம சொல்ற ஒரு வாய்மொழி வரலாறா இன்னைக்கும் இருக்கு. அவங்க ஆள் சேர்த்த விதமே ரொம்ப கொடூரமானது. முதல்ல நல்ல சம்பளம், 3 மாசத்துல வேலை முடிஞ்சிரும்னு ஆசைவார்த்தை காட்டினாங்க. அதுக்கு ஆள் சேரலனதும் அடுத்த கட்டம் துப்பாக்கி முனையில கடத்தல். வீட்ல இருக்கிற ஆண்களை அவங்க குடும்பத்துக்கிட்ட இருந்து பிரிச்சு மாடுகளை மாதிரி ரயில்கள்ல ஏத்தி அந்த காட்டுக்குள்ள ஒரு மரண பயணத்துக்கு அனுப்பி வச்சாங்க. இதுல தப்பிக்க நினைச்சவங்கள அங்கேயே கழுத்தறுத்து கொண்டு.
இப்போ அந்த மரண ரயில் பாதையில தொழிலாளர்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்ச அந்த நரக வேதனைகளை பத்தி பார்க்கலாம். அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா?
அவங்களோட வாழ்க்கை அத வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது. ஒரு உண்மையான நரகம். தினமும் 18 மணி நேரம் உழைப்பு, அதுவும் கொடூரமான உழைப்பு. பசிய மறக்கிற அளவுக்கு கூட சாப்பாடு கிடையாது. சுத்தி பார்த்தா மலேரியா, காலரா, பெரிபெரின் நோய்கள். ஆனா வைத்தியம் பார்க்க ஒரு சொட்டு மருந்து கூட இல்ல. ஒரு பக்கம் ஜப்பானிய காவலாளிகளோட மிருகத்தனமான தாக்குதல்னா, இன்னொரு பக்கம் புலி, யானைன்னு காட்டு விலங்குகளோட தாக்குதல். அவங்க போட்டிருந்த துணியெல்லாம் கிழிஞ்சி மக்கி போனதுக்கு அப்புறம் இலத்தழைகளை வச்சுதான் உடம்ப மறைச்சுக்கிட்டாங்க.
தப்பிச்சு வந்தவங்க சொன்ன ஒரு விஷயம் கேக்குறதுக்கே ரத்தம் உறைய வைக்கும். காலரா நோய் பரவிடக்கூடாதுன்னு அந்த நோயால பாதிக்கப்பட்டவங்கள சில பேர் இன்னும் உயிருடன் துடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இறந்தவங்க உடல்களோட சேர்த்து ஒரே குழியில போட்டு உயிரோட புதைச்சிருக்காங்க.
இந்த சார்ட்டை பாருங்க. இது ஒரு கசப்பான உண்மைய நம்ம கண்ணு முன்னாடி காட்டுது. நேச நாட்டு போர்க்கைதிகளோட இழப்பு கண்டிப்பா சோகமானதுதான். ஆனா ஆசிய தொழிலாளர்களோட இறப்பு எண்ணிக்கையை பாருங்க. அது கிட்டத்தட்ட ஒரு இனப்படுகொலையோட அளவுக்கு இருக்கு. சுமார் 2,80,000 ஆசிய தொழிலாளர்கள், அதுல பெரும்பான்மையானவங்க நம்ம தமிழர்கள், இந்த மரண ரயில் பாதையில தங்களோட உயிரை விட்டாங்க. ஆனா எப்படி எப்படி இவ்வளவு பெரிய ஒரு பேரழிவு உலகத்தோட கண்ணுல படாமலே போச்சு?
சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இவ்ளோ பெரிய ஒரு துயரம் எப்படி உலக வரலாற்றிலிருந்தே மொத்தமா அழிக்கப்பட்டுச்சு? அதுக்கு பின்னால என்ன காரணம்?
இந்த ஒப்பீடே எல்லாத்தையும் சொல்லிடும். இதுதான் அந்த மறைக்கப்பட்ட வரலாற்றுக்கு முக்கியமான காரணம். பாருங்க, நேச நாட்டு போர்க்கைதிகளோட மரணங்கள் எல்லாம் கணக்குல எடுக்கப்பட்டுச்சு. அவங்களுக்குன்னு தனியா கல்லறைகள் கட்டி மரியாதை செஞ்சாங்க. ஆனா நம்ம தமிழ் தொழிலாளர்கள் அவங்க வெறும் பேரற்ற கணக்கில்லாத ஆட்களா பார்க்கப்பட்டாங்க. அவங்களோட மரணத்தை யாருமே பதிவு செய்யல. அவங்களையெல்லாம் ஒன்னா அள்ளி கூட்டு கல்லறைகள்ல கொட்டிட்டாங்க.
ஆனா உண்மை எப்பவுமே மறைஞ்சிருக்காது இல்லையா? பேராசிரியர் குறிஞ்சிவேந்தன் மாதிரி சில ஆய்வாளர்கள் தங்களோட பல வருஷ உழைப்ப கொட்டி இந்த விஷயத்தை தோண்டி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாய்லாந்துல தற்செயலா சில கூட்டுக் கல்லறைகள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அங்க கிடைச்ச எலும்பு கூடுகளோட இருந்த கொலுசு, அரஞ்சான் கயிறு, காதுல போடுற தண்டட்டி மாதிரியான நம்ம கலாச்சார அடையாளங்கள், இதெல்லாம் வச்சு அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சாங்க. கடைசியா DNA டெஸ்டும் இவங்க நம்ம தமிழர்கள் தானே சந்தேகத்துக்கே இடமில்லாம நிரூபிச்சிருச்சு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். நாம யாருடைய கதைகளை நினைவுல வச்சுக்கணும்னு முடிவு செய்றோம்? யாருடைய வழிகளுக்கு நாம மதிப்பு கொடுக்கறோம்? சில வரலாற்று சம்பவங்கள் பெரிய அளவுல கொண்டாடப்படும் போது இது மாதிரி சில வரலாறுகள் ஏன் வேணும்னே புதைக்கப்படுது? இது நாம எல்லாரும், குறிப்பா தமிழர்களான நாம ரொம்ப ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.